நான் நடிகர் சிவகுமார் பேசுகிறேன் சரோஜாதேவி அம்மாவோட நான் நினச்சது ஒரே ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்தது படமாக பாசமானு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் டைரக்ட் பண்ணார் அது ஃபுட்டேஜ் காரணமாக நானும் புஷ்பதா நடித்த பகுதியை தூக்கிட்டாங்க அந்த ஒரு படம் தான் அந்த அம்மாவை நடித்தேன் சரோஜாதேவி அம்மா வந்து முத முதல்ல கன்னட படத்தில் அறிமுகப்படுத்தின டைரக்டர் கே சுப்பிரமணியம் பத்மா சுப்பிரமணியத்தோட அப்பா அந்த படத்து பேர் கச்ச தேவயானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அந்த படம் வந்துச்சு இந்தம்மா கன்னடத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டு படங்களில் நடிச்சிருக்கிறாங்க தமிழில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தங்கமலை ரகசியம் அப்படிங்கிற படம் சின்னண்ணாமலை இப்படி யூஸ் பண்ணால் சிவாஜி தான் லகி ஓரம் அதில் ஒரு சும்மா ஒரு தேவதை மாதிரி ஒரு சின்ன கேரக்டர் ஒரு ரெண்டு மூணு சின்ன வருவாங்க அதுதான் அவங்க நடித்த முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தங்கமலை ரகசியம் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ண அந்த நாடோடி பானுமதி அம்மா ஃபர்ஸ்ட் ஆஃபில் வருவாங்க செகண்ட் ஹாஃபில் சரோஜ் தேவி கலர் படமாக அந்த போர்ஷன் எடுத்துப்பாங்க ப்ரமாக கிளாமராக காட்டியிருக்கிறது அதில் ஐம்பத்தி ஒம்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதில் சிவாஜி கூட நடித்த படம் வந்து பாகப்பிரிவினை சரவணா ஃபிலிம்ஸ் வேலுமணி ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார் பீம் சிங் டைரெக்ட் பண்ண படம் அதோடய சூப்பர் ஹிட் படம் பாக பிரிவினை அதே வருஷத்தில் ஸ்ரீதர் முத முறை டைரெக்ட் பண்ணுறாரு கல்யாணப்பர்சின்னு ஒரு படம் வந்து டேரக்ட் பண்ணுறா அது தான் மெயின் ஹீரோயின்னு ரன்னவே கிட்டு படம் அந்த படம் கேஷ்னத் தேட்டரில் நான் ஓவிய கல்வி படிக்கும்போது அந்த படம் பார்த்துருக்கேன் கல்யாணப்படுத்தி ஜெமினி கேஸ் ஹீரோ நினைப்பார் அந்த பக்கத்தில் வந்து விஜயகுமாரின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க ஸ்ரீதர் டைரெக்ட் பண்ண படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது ரன்னவே கிட்டு அதுக்கப்புறம் சின்னப்ப தேவர் எடுத்த படங்களில் எங்களுக்கே தெரியும் எம்ஜிஆர் வந்து பதினாறு படங்களை சின்ன தேவர் நடிச்சு கொடுத்துருக்காரு அதில் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் நடித்த எல்லா படங்களுக்குமே இந்த அம்மா தான் கலகீராக நடிச்சிருக்கிறாங்க எம்ஜிஆர் கூட இந்த அம்மா நடித்த படங்கள் வந்து இருபத்தாறு படங்கள் எம்ஜிஆர் நடிச்சிருக்காங்க அதில் முக்கியமான படங்கள் வந்து பெரிய இடத்து பெண் தெய்வத்தாய் படகோட்டி பணக்கார குடும்பம் எங்கள் வீட்டு பிள்ளை அன்பேவா பறக்கும்பாவை அரச கட்டளை இதெல்லாம் ரொம்ப சூப்பர் கிட்டான படங்கள் அதுக்கப்புறம் சிவாஜி கூட பத்தொம்பது படங்களாக நடிச்சிருக்காங்க அந்த ஜெமி தயாரித்த இரும்பு துறை சரோணா பிலிம்ஸு பாலும் படமும் இதுவும் பீம்சிங்க டைரக்ட் பண்ணுது ஆலயமணி கே சங்கர் டயரக்ட் பண்ண படம் பார்த்தால் பசதியிலும் இருவர் உள்ளம் எல்வி பிரசாத் டைரக்ட் பண்ண படம் குலமகள் ராதை ஏ பி நாகராஜன் டயக்ட் பண்ண படம் புதிய பறவை சிவாஜி பிலிம்ஸ் மொத முதல்ல கலர் எடுத்த படம் சூப்பர் ஹிட் படம் பார்த்த ஞாபகம் பண்ணியோ படம் பண்ணி கொஞ்சம் சாங் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு அதுக்கப்புறம் படமாக பாசமாக கேஜி எடுத்த படம் அது ஒரு ஹிட் படம் தாமரை நெஞ்சம் அது கே பாலச்சந்திரர் கே பாலச்சந்திர எடுத்த ஒரு கேரக்டர் சப்ஜெக்ட் எமோஷனல் சோக காட்சியில் நடிச்சு ஹிட்டான படம் தாமர் லெஞ்சம் அதே மாதிரி படம் கேஎஸ் கோபாலஜன் கூல விளக்குன்னு ஒரு படம் ஒரு வாயில் ரத்தவாந்தியெல்லாம் எடுத்து நடிப்பாங்க அது ரெண்டு படம் வந்து கேரக்டர் வர நம்ம பண்ணும் பாக்கி எல்லா படங்களுமே கிளாமர் தான் ஜாஸ்தி பண்ணியிருப்பாங்க ஜெம்னிங் கூட இருபத்தி ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க கல்யாண பரிசு வாழ வைத்திய தெய்வம் அந்த தேவர் எடுத்த படம் கைராசி ஆடிப்பெருக்கு இந்தி படங்களில் பதினோரு படங்கள் அசோக் குமார் டாப் இருக்கிறாரு திலீப் குமார் அவங்க தான் பெரிய ஹீரோஸ் அந்த காலத்தில் அசோக் குமார் திலீப் குமார் ஷம்மி கபூர் சுனில் தத் இந்த ஹீரோக்களோட இரு பதினோரு படங்கள் பண்ணியிருக்காங்க தெலுங்கில் எப்பவுமே அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என் டி ராமராவ் நாகேஸ்வராவ் இங்கே எப்படி சிவாஜி எம்ஜிஆர் மாதிரி என் டி ராமராவ் நாகேஸ்வராவ் தான் மெயின் தெலுங்கு படங்கள் இருபத்தேழு படங்கள் படங்கள் நம்ம பண்ணியிருக்காங்க ஆக மொத்தமாக கூட்டினீங்கன்னா கன்னட படம் தெலுங்கு தமிழ் எல்லாம் சேர்த்திங்கன்னா நூற்றி எழுபது படங்களில் நாலு மொழிகளில் நடித்தவர் வந்து அவ்வளோதான் இப்போதைக்கு அவனை பற்றி சொல்ல முடியும் வடைசி வரைக்கும் கிளாமராகவே நடித்தவங்க வை எண்பத்தேழு வயசுக்கான எண்பத்தேழு வயசில் ஒரு நடிகை நடிக்க நிறுத்தினாங்க போது கிட்டத்தட்ட நொந்து போய் வீடு கீடெல்லாம் விற்று ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க ஒரு கோடி சொறியாவே வசதியான வாழ்க்கை கடைசி வரைக்கும் வாழ்ந்த ஒரு நடிகைன்னு நம்ம அம்மாவை சொல்லலாம் அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டும்